Hi hello வணக்கம், நான் பீச் பாய். இன்றைக்கி நான் Dubai போகிறேன். ஸோ விசிட்டிங் விசாவில் எனக்கு இப்போ டைம் 3:30 ஆகுது. 5:50 தான் வந்து ஃப்ளைட்டு. ஸோ 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் விசிட் விசாவில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொரோனா டெஸ்ட் எடுத்துருக்கணும். ஸோ கொரோனா டெஸ்ட் எடுத்து தான் டிக்கெட் அப்ளை பண்ணணும். Dubai போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 96 ஹவர்ஸ்க்கு முன்னாடி டெஸ்ட் எடுத்து 96 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் போயிருக்கணும். ஸோ நம்ம வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மாஸ்க் தந்துருக்காங்க, சானிடைசர், அப்புறமா ஃபேஸ் கவர் எல்லாம் தந்துருக்காங்க. ஸோ எல்லோரும் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. Because time ஓரளவுக்கு ஒரு 5:30 ஆகிட்டு நம்ம ஃப்ளைட்டுக்கு ஏற போவோம். அதான் நம்ம ஃப்ளைட், fly Dubai. ஏன்னா நம்ம போக போகிறோம். ஸோ என் கையில் என்ன ஃபைல் வச்சுருக்கேன்னா அதில் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ விசா எல்லாமே அதில் இருக்குது. விசா, பாஸ்போர்ட், வேறு கொரோனா டெஸ்ட்டு ரிசல்ட்டு எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஃபார்ம் இருக்குது. Dubai ஃப்ளைட்டில் இருக்க வேஸ்ட்டில் அவங்க வந்து டஸ்ட்பினில் போகிறாங்க. ஸோ அவங்க ஃபுல்லாகவே ஃபுல் கவரில் தான் இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் இந்த வண்டி வந்து இந்த வண்டின்னு சொன்னால் இந்த வண்டியில் வந்து ஒவ்வொரு கண்டெய்னர் இருக்குல்ல. ஸோ அந்த 3 கண்டெய்னரில் வந்து நம்மளோட லக்கேஜஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம லக்கேஜஸில் வந்து இந்த மாதிரி வண்டியில் தான் கொண்டு வந்து ஃப்ளைட்டில் ஏற்றுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வண்டியில் கொண்டு வந்து நம்ம லக்கேஜஸ் வந்து ஃப்ளைட்டில் ஏற்றிட்டு இருப்பாங்க. இதுதான் உள்ளே போகலாம். எங்களோட சீட் நம்பர் 27 பார்த்து உள்ளே போவோம். உட்காந்தாச்சு. ஸோ கேப் விட்டு கேப் விட்டுலாம் இல்லை, நான் பக்கத்து பக்கம் உட்காந்துருக்கோம். ஏன்னா எல்லாருமே டெஸ்ட் எடுத்து தான் வந்திருப்பாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ثم يرجى لف الأشرطة خاصة بالطائرة بإحكام.
ஸோ ஃப்ளைட் கிளம்ப போகுது.
يتعين عليكم عدم نفخ الزجاجات داخل الطائرة أو وضع الطعام، كما يجب إغلاق الأجهزة الإلكترونية بما في الهواتف الجوالة والأجهزة اللوحية عند الطائرة وضع الطيران الآمن أثناء الإقلاع والهبوط.
ஸோ ஃப்ளைட் கிளம்ப போச்சு நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தந்துகிட்டே இருப்பாங்க. டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தந்துட்டுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இதில் கொடுத்துருக்கு.
يتعين عليكم إقفال Wi-Fi بلوتوث وخدمات التجوال مغلقة لحين إبلاغكم بإمكانية استخدامها.
ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது போக வந்து நமக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், லேப்டாப் இருந்தால் லேப்டாப் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், இல்லைனா ஃப்ளைட் மோடில் போடுங்க.
التدخين على متن هذه الطائرة ممنوع في جميع الأوقات، وهذا يشمل استخدام أو شحن أجهزة التدخين الإلكتروني.
ஸோ அந்த மாதிரி சொல்லி சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இதில் என்னென்ன எக்ஸிட் டோர் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
كما نريد إعلامكم بأن كافة دورات المياه مزودة بقشة الدخان.
இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் போட்டிருக்கோம், அவங்களும் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
Please now ensure that all your handbag is stowed in the overhead locker or under the seat in front of you.
ஸோ நீங்கள் சொல்லிட்டு கேட்டுட்ருக்கலாம். அந்த எமர்ஜென்சி டோர் எப்படி ஓப்பன் பண்ணணும், நம்ம சீட்டு கீழே வந்து ஒரு லைஃப் ஜாக்கெட் இருக்கும்.
Your seat belt is securely fastened, your seat is in the upright position, your armrest is down, and your tray table is stowed.
ஸோ அது in case of emergency நம்ம எடுத்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் போட்டிருக்கோம்.
Electronic devices, including mobile phones and tablets, must be switched off or put into flight mode during takeoff and landing.
and இது வந்து the safety of others. So பக்கத்தில் இருக்கவங்களும் சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்மளும் சேஃப்டியாக இருக்கணும், அடுத்தவங்களையும் சேஃப்டியாக வச்சுருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இதில் போட்டிருக்கு.
Wi-Fi, Bluetooth, and mobile roaming must remain switched off until instructed by the cabin crew that it's safe to use. All toilets are fitted with smoke detectors and smoking aboard this aircraft is forbidden at all times.
Including using or charging electronic smoking devices.
Okay, flight கிளம்பிருச்சு. நம்ம இப்போ டேக் ஆஃப் ஆக போகிறோம். ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. கொஞ்ச நேரத்தில் நம்ம டேக் ஆஃப் ஆகிடுவோம். எஸ், நான் இப்போ டேக் ஆஃப் ஆயாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளைட்டு கீழேருந்து மேலே கிளம்பி போயிட்டுருக்கு. நீங்கள் இப்போ கேரளா திருவனந்தபுரத்தை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நைட் டைமில் வந்து இப்படி தான். அப்புறமா நமக்கு மேலே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு லைட்டும் ஒரு ஏர் கண்டிஷனும் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கு மேலேயும் இருக்கும். இந்த ரெண்டு வந்து என்னோட ஃபேனு, லைட்டு வச்சு இருக்கு. ஓகே, அது மாதிரி அந்த இதில் சைடில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த பட்டன் எதுக்கு அப்படின்னா ஏர் ஹோஸ்டஸ் கூப்பிடுறது. நமக்கு ஏதாவது ஏர் ஹோஸ்டஸ் கூப்பிடணும், ஏதாவது வாங்க வேணும், தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம அதை கிளிக் பண்ண வருவாங்க. நம்மளுக்கு இப்போ சாப்பாடு தந்துட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு மணி 7:30 ஆகிட்டு எனக்கு இன்னொரு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஓகே, ஒரு வெஜ் மீல் தந்துருக்காங்க. அப்புறமா கொஞ்சம் இந்த பாக்ஸில் வந்து பன்னு, பிஸ்கெட்டு, அப்புறமா வாட்டர்லாம் வந்துருக்காங்க. ஸோ இதால் Dubai கம்பெனி ஒரு வாட்டர் ஒரு பிராண்ட். அதே மாதிரி இது ஒரு பன்னு, பிஸ்கெட். ஸோ இந்த பிஸ்கெட் வந்து ஸ்வீட்டும் கிடையாது, சால்ட்டும் கிடையாது. ஸோ ஒரு பிளெயின் பிஸ்கெட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு tissue paper, fork, spoon, knife. அதுக்கு வந்து ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு பட்டர் இருக்குது. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் வைப் இருக்குது. சாப்பிட்டு முடித்தோடனே நம்ம கை துடைச்சிக்க, வாய் துடைச்சிக்க யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம மீலை திறந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு மீலுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு பன்னீர் கிரேவி ரைஸ், இது பாஸ்மதி ரைஸ் தான், பன்னீர் கறி வச்சுருக்காங்க. ஸோ சால்ட் தேவை அப்படின்னா சால்ட் இருக்கும், அதை போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்புறமா ஒரு காஃபி கொடுத்தாங்க. இது வந்து ஒரு டிகாஷன் மட்டும்தான் இருக்கும். காஃபி கூட வந்து நமக்கு பால் பவுடரும் சுகரும் தந்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அதிகமாக இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டிகாஷன் வந்து இன்னும் கலர் கூட மாறல. ஸோ ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் தான் நமக்கு பால் பவுடர் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சுகரும் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ சுகர் எப்படி நமக்கு காணும். அண்ட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிக் தந்துருப்பாங்க, அந்த ஸ்டிக்கு. ஸோ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய பேருக்கு சுகர் காணாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பாப்பா நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை குடிச்சு பார்த்தா தான் தெரியும். இது புஃபே நம்ம பக்கத்தில் இருக்கிறது. ஸோ இவர் விசிட்டிவ் சார் தான் வராரு Dubai க்கு. காஃபி எப்படி இருக்குன்னா, ஸோ காஃபி உண்மையிலே நல்லாவே இல்லை. ரொம்பவே ஆக்சுவலாக சுகரும் கம்மி, அதே மாதிரி பால் பவுடரும் ரொம்ப கம்மி. ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தனால ஜஸ்ட் ஏதோ குடிக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் குடித்தோம். நம்ம கிட்டத்தட்ட இவை வந்தாச்சு. அதை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம லேண்ட் ஆயிடுவோம். So this is UAE, அதாவது Dubai, United Arab Emirates. நம்ம இப்போ லேண்ட் ஆக போகிறோம். இப்போ லேண்டிங் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ.
ஓகே, லேண்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து வேறு ஒரு இடத்துல இறக்கி விட்டுருக்காங்க. நம்ம இங்கேருந்து வேறு டெர்மினலுக்கு போகணும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் இந்த மாதிரி இறக்கி விடுவாங்க. நம்ம பிக்கப் பண்ணுறது வந்து பஸ் இருக்கும். ஸோ அது கொண்டு வந்து போய் நம்மளை ஒரு டெர்மினலில் விடும். ஸோ நாங்கள் இப்போது டெர்மினல் 2க்கு போகிறோம். ஸோ வரிசையாக fly Dubai ஃப்ளைட் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பஸ்ஸில் வந்து நம்ம வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்து ஒவ்வொரு டெர்மினலில் விடுவாங்க, நம்ம போக வேண்டிய டெர்மினலில். ஸோ நாங்கள் இப்போ டெர்மினல் 2க்கு போகிறோம். ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. பெருசாக ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்பவே சிம்பிளாக தான் இருந்துச்சு. பட் நான் வந்து பயந்துகிட்டே தான் வந்தேன். Okay, everything is fine. So நான் என்னோடய பெட்டிக்காக வெயிட் பண்ணுறேன். ஸோ பெட்டியும் கிடச்சாச்சு. என்னோடய அண்ணன் என்னை பிக்கப் பண்ணிட்டான். ஓகே கைஸ், ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. நம்ம வந்து Dubai க்கு போய்ட்டு Dubai இல் ரூமெல்லாம் எப்படி இருக்குது, எப்படிலாம் ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்க்கலாம்.